எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். நிஃப்டியை பொறுத்த வரையும் ஃப்ளாட் ஓப்பனிங் தான். ஓப்பன் ஆனதுலேருந்து மார்க்கெட் அப் சைடு போக ட்ரை பண்ணுது, ஆனால் போக முடியல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இன்னொரு சைடில் பேங்க் நிஃப்டி அப் சைடில் பறந்துக்கிட்டு இருக்கு. நான் இன்றைக்கி பேங்க் நிஃப்டி கொஞ்சம் வாலடைலிட்டி இருக்கும், செகண்ட் ஹாஃபில் நல்லா மூவ் ஆகும் அப்படின்னு நினச்சேன். பட் நான் செகண்ட் ஹாஃபில் மூவ் ஆகும்னு எதிர்பார்த்தது ஃபஸ்ட் ஹாஃபே மூவ் ஆயிருச்சு, செகண்ட் ஹாஃப் சைலண்ட்டாக போயிருச்சு. பட் ஸ்டில் பேங்க் நிஃப்டி நல்ல பவர்ஃபுல்லான மூவ் தான். நாளைக்கு ஈவெண்ட்டை வச்சுக்கிட்டு இன்றைக்கே நல்ல ஒரு பவரை காமிச்சிருக்கு. மோஸ்ட்லி நாளைக்கு இதோட டபுள் ட்ரிபிளாக கூட காமிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். பேங்க் நிஃப்டி நல்ல ஒரு புல்லிஷ்னஸை காமிச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு நிஃப்டி மேலே போகலாம் மேலே போகலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். பட் யூஎஸில் அசஞ்சரோட அவுட்லுக் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அது எதுவும் பெருசாக இல்லை. அதுக்கப்புறம் ஏதோ ப்ரொமோஷன் டிலேலாம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அது ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. IT sector அந்தளவுக்கு பெருசாக இன்றைக்கி கை கொடுக்கலன்னு தான் சொல்லணும். அந்த நியூஸ் ஃப்ளோ வந்தனால ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாமே 3-4% டவுன் ஆயிருச்சு. அதனால் நிஃப்டி பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை. அதே மாதிரி நிஃப்டியில் நல்ல ஒரு செல்லிங்கு ஈவன் பேங்க் நிஃப்டிலேயும் இருந்துச்சு. பட் பேங்க் நிஃப்டி அந்தளவுக்கு ஃபால் ஆகலை. நிஃப்டி அழகாக ஒரு 150 பாயிண்ட் கிட்ட நல்லா ஃபால் ஆச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிகவர் ஆகி க்ளோஸ் ஆயிருக்கு. ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டி ஒரு சைடில் போய்கிட்டு இருக்கு, பேங்க் நிஃப்டி இன்னொரு சைடில் போயிட்டுருக்கு. ரெண்டுமே நல்ல ஒரு டைவர்ஜென்ஸு, எதுவும் பெருசாக சிங்க் ஆகலை. இந்தியா விக்ஸ் ஆல்மோஸ்ட் 8-9% வரையும் ஸ்பைக் ஆச்சு. கடைசியில் கொஞ்சம் கூல் டவுன் ஆயிருச்சு. பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் பேங்க் நிஃப்டியோட ப்ரீமியம் ஸ்பைக்லாம் நல்லா வேறு மாதிரி அப்படி இருக்கும். நேற்று க்ளோஸ் ஆனது பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 809. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாலும் ஆல்மோஸ்ட் 820. பட் ஆல்மோஸ்ட் 1000 ரூபாய்க்கு கிட்ட பேங்க் எக்ஸ் ஸ்பைக் ஆகிருக்கு. அதே ஸ்பைக்கு பேங்க் நிஃப்டிலையும் இருக்கும். 1000 ரூபாய் கிட்ட போயிருச்சு. ஸோ ரெண்டு இண்டெக்ஸுமே நல்ல ஒரு ஸ்பைக்காக கொடுத்துச்சு இன்றைக்கி இன்ட்ராடேல. ஈவன் நிஃப்டி கூட ஒரு 12:30 மணிக்கு ஃபாலுக்கு அப்போ பேங்க் நிஃப்டி அளவுக்கு ஸ்பைக் ஆகலனா கூட பேங்க் நிஃப்டி ஏன்னா அப்சைடில் ட்ரெண்ட் ஆனதுலேருந்தே ஸ்பைக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பட் நிஃப்டி ட்ரெண்டே ஆகல, ஸ்பைக் ஆகிறதுக்கு ஓரளவுக்கு ஓகேவாக தான் கூல் டவுனாக இருந்துச்சு. பட் நிஃப்டி ஃபால் ஆச்சு 12:30 மணிக்கு, அப்போ அதில் ஸ்பைக் வந்துருச்சு. பட் நிஃப்டியோட வீக்லியில் ரொம்ப நேரம் ஸ்பைக் ஆகலை. ஈவன் மார்க்கெட்டு ஃபால் ஆனப்போ கூட ஸ்டார்ட் ஆகலை. ஏன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு முன்னாடியே. பட் நெக்ஸ்ட் வீக் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 12:20க்கே ஓரளவுக்கு ஸ்பைக் ஸ்டார்ட் ஆயிருச்சு. பட் கரண்ட் வீக்கில் 12:20க்குலாம் ஒன்றும் ரியாக்ஷனே இல்லை. ஒரு 12:40 12:50 போல் தான் ஸ்பைக்கே ஆரம்பிச்சது. ஸோ கொஞ்சம் நிஃப்டி கரண்ட் வீக் ரொம்ப லேட்டாக தான் ரியாக்ட் ஆச்சு. யூஸ்வலாகவே வந்து வீக்லி தான் ஃபஸ்ட்டு ரியாக்ட் ஆகும், அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் வீக் ரியாக்ட் ஆகும். பட் இன்றைக்கி வீக்லி ரியாக்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிருச்சு, ஏன்னு தெரியல. ஓவராலாக மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் நல்ல ஈவெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. யூஎஸ் மார்க்கெட் என்ன பண்ண போகுது அப்படின்னு தெரியல. யூஎஸ் மார்க்கெட் ஈஸியாக எனக்கு தெரிஞ்சு ஒரு 2லேருந்து 4% இல்லைன்னா ஃபஸ்ட்டு கேஸ் ஒரு 5% வரையும் மூவ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். பட் மூவ் கொடுக்கணும் அப்படின்றதுல அவசியம் கிடையாது. இப்போ எப்படி போயிட்டு இருக்கணும் எனக்கு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் யூஎஸ் மார்க்கெட் என்ன ஆக போகுது அப்படின்னு. நம்ம மார்க்கெட் ஓரளவுக்கு சைலண்ட்டாக க்ளோஸ் ஆகிருக்கு. பட் நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்லாம் எந்த லாஜிக்லேயும் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆக போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. இது ஒரு லைக் எப்படி சொல்கிறது, நான் ஈவெண்ட்டாக போகிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். மினிமம் மார்க்கெட்டு ஒரு 1.5% வரையும்னாது, 1.5%லேருந்து 2% வரையும்னாது கேப் அப் கேப் டவுன் கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா எனக்கு ஸ்டில் ஞாபகம் இருக்குது, ஃபஸ்ட்டு டைம் ரேட் ஹைக் பண்ணும்போது நல்ல ஒரு கேப் டவுன் கொடுத்துச்சு. இந்த வாட்டி ரேட் கட் பண்ணும்போது கேப் டவுனாக இருக்க போதா இல்லை கேப் அப்பாக இருக்க போதான்னு நம்மளுக்கு தெரியாது. பட் ஸ்டில் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன ஆக போகுது அப்படின்னு. ஓவராலாக ப்ரீமியம் எல்லாமே எண்ட் ஆஃப் the டேயில் கொஞ்சம் கூல் டவுன் ஆயிடுச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் நாளைக்கு என்ன ஆகுது அப்படின்னு. மார்க்கெட்ஸ் எதுவும் ஸ்பெசிஃபிக்காக பார்க்குறதுக்கு ஒன்றும் கிடையாது. என் பொசிஷனும் நல்ல ஒரு கண்டிஷனில் இல்லை. ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னா நேற்று ஒரு ட்ரேட் எடுத்திருந்தேன், பேங்க் எக்ஸை செல் பண்ணிட்டு பேங்க் நிஃப்டி. ஸோ அந்த ட்ரேடோட சார்ட் இங்கே ஆக்சுவலாக இருக்கும். ஸோ அந்த நான் நேற்றே சொல்லியிருந்தேன், ப்ரைஸ் வந்து கேப் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் அதை எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நான் எதிர்பார்த்த மாதிரி அதில் பாயிண்ட்ஸ் வந்துருச்சு, ஒன்றும் பெருசாக இல்லை. இனிஷியலாக நேற்று வந்து ஒரு 35 பாயிண்ட்ஸில் இருந்துச்சு. நான் ஒரு 70 பாயிண்ட்ஸ் 60 பாயிண்ட்ஸ் வரும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். அதே மாதிரி எண்ட் ஆஃப் the டேயில் 70-60 பாயிண்ட்ஸ் கிட்ட வந்துருச்சு. ஒன்றும் லைக் தப்பாலாம் போகல. இந்த பொசிஷன் வந்து ஆக்சுவல் கிராஃபில் போன வாரம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி வந்து நின்றுருச்சு ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா. பட் ஸ்டில் இதில் என்னால் பிடிக்க முடிஞ்சது ஒரு 9,000 ரூபா சம்திங் தான் பிடிக்க முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மார்க்கெட் ஆல்மோஸ்ட் 1% கிட்ட மூவ் ஆயிருச்சு. பட் 1% மூவ் ஆகியும் என்னால் ஆல்மோஸ்ட் ஒரு 20-23 பாயிண்ட்ஸ் கிட்ட பிடிக்க முடிஞ்சது. மார்க்கெட் இன்கேஸ் மூவ் ஆகலை அப்படின்னா நல்லாவே பிடிச்சிருக்கலாம். But still complete edge position இது. நான் நேற்றே சொல்லியிருந்தேன், 2% போனால் தான் எனக்கு ஒரு 15,000லேருந்து 20,000 ரிஸ்க் ஆக வாய்ப்பு இருக்குது, இல்லை அப்படின்னா ஓகே ஆகிடும்னு. பட் இதில் பிடிச்சதை தூக்கிட்டு போயிட்டு நான் இன்றைக்கி இன்ட்ராடேல கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன குவான்டிட்டி போட்டு அடிச்சிட்டு இருந்தேன். அதில் ஒரு 8,000 ரூபா கிட்ட விட்டேன். ப்ரோக்கரேஜ் ஒரு 2,500லேருந்து 3,000 ரூபா போச்சுன்னா இன்றைக்கி வந்த காசை திரும்பி அவனுக்கு கையில் கொடுத்துட்டேன். நார்மலாக நம்மளோட வீக்லி பொசிஷன் மட்டும்தான் இருக்குது. ஸோ வீக்லி பொசிஷன் அப்படியே தான் இருக்குது. இந்த பொசிஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30,000 ரூபா கிட்ட லாஸில் போய்கிட்டு இருக்குது. கடைசியில் பிட்டிங்கில் 22,000 ரூபா சம்திங் விழுந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 30லேருந்து 35,000 ரூபா கிட்ட சாலிடாக இந்த பொசிஷனில் லாஸ் இருக்குது. இந்த லாஸ் எப்போ குறையும் அப்படின்றது எனக்கு பெரிய ஐடியா கிடையாது. பட் இந்த பொசிஷன் வந்து லைக் 12 மணி வரையும் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் இந்த பொசிஷனில் பிரச்சனையே ஆரம்பிச்சது. என்ன இந்த பொசிஷனோட சார்ட்டும் வச்சுருக்கேன், பார்ப்போம். ஸோ இந்த பொசிஷனோட சார்ட் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா நம்ம ஸ்டார்ட் ஆஃப் the like வீக்லேருந்தே டீசெண்டாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி திடீர்னு 12:30 மணிக்கு மேலே டப்புன்னு கிரெடிட்ஸ் கொஞ்சம் அதிகமாகிருச்சு. ஏன்னா ஒன்றும் கிடையாது, க்ளோஸ் டு எக்ஸ்பைரி. பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்தது 15.01 எடுத்தோம். இந்த டிஃப்ரென்ஸில் கடைசி லைன் க்ரீன் கலர் லைன் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே தான் மெயின்டைன் ஆயிருந்துச்சு. 4 நாளாக பெரிய கெயின்ஸ்லாம் எதுவும் வரல. பட் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது நாள் மட்டும் ஒரு டீசெண்டான ஒரு 50, 40, 50K கிட்ட கெயின்ஸ் வந்துச்சு ரன் டைமில். அந்த கெயினும் அப்படியே பொறுமையாக போயிட்டு அப்படியே ஃப்ளாட்டாக மெயின்டைன் ஆகிட்டே இருந்துச்சு. பட் இன்னைக்கு திடீர்னு இதுதான் இன்னையோட கிராஃப் ஆக்சுவலாக லைக் 18th graph. So இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், காலைல ஓப்பன் ஆகும்போது எந்த ஒரு லாஸும் கிடையாது, 12 மணி வரையும் எந்த ஒரு லாஸும் கிடையாது, நார்மலாக தான் போயிட்டு இருந்துச்சு பொசிஷனு. திடீர்னு 12:30 மணிக்கு போல் மார்க்கெட் ஃபால் ஆச்சு.
திடீர்னு பொசிஷன் ஒரு 80,000 ரூபா கிட்ட லாஸ் போச்சு MTM. But அதுக்கப்புறம் பொறுமையாக மார்க்கெட் ஸ்டெபிளைஸ் ஆன உடனேயும் பொறுமையாக கொஞ்சம் ஓரளவுக்கு பொசிஷன் வந்து லாஸ் குறைஞ்சிருச்சு. ஒரு 50,000 ரூபா லாஸ் குறைஞ்சிருச்சு. மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, நெக்ஸ்ட் வீக்கில் இருக்க ஐவி கொஞ்சம் ஏறிடுச்சு. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே ஏறிடுச்சு. 380 ரூபாவில் இருந்த ப்ரீமியம் ஆல்மோஸ்ட் 420 ரூபா. ஸோ 40 பாயிண்ட் கிட்ட நெக்ஸ்ட் வீக் ஸ்டேடல் ஏறி இருக்குது. ஏன்னா இந்த பொசிஷனை பொறுத்த வரையும் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம கையில் இருக்கிறது அயன் ஃப்ளை. ஸோ இந்த அயன் ஃப்ளை நெக்ஸ்ட் வீக்கில் இருக்குது. ஸோ இந்த அயன் ஃப்ளைல இருக்க ஸ்பைக்கு தான் இதை ஹோல்டு பண்ணிக்கிட்டு இருக்குது, ப்ராஃபிட் கொடுக்காம. இன்னும் கிளியராக பார்க்கணும் அப்படின்னா லைக் வெயிட் பண்ணி தான் ஆகணும். நாளைக்கு மோஸ்ட்லி ஈவெண்ட் முடிஞ்சோடனையும் இந்த நெக்ஸ்ட் வீக்கோட ஐவியும் கிராஷ் ஆகிடும். அது கிராஷ் ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்த பொசிஷன் கெயினுக்கு வந்துடும். பட் ஒஸ்ட் கேஸ் நாளைக்கு மார்க்கெட்டு ஒரு 5% 6% போய் ஐவியும் கிராஷ் ஆகலை அப்படின்னா எனக்கு நல்ல சம்பவம் இருக்குது. பட் இந்த மாதிரி ஈவெண்ட் இருக்கும்போது மோஸ்ட்லி 90% வந்து கண்டிப்பாக ஈவெண்ட் முடிஞ்சோடனே ஐவி கிராஷ் ஆகிடும். பட் ஐவி கிராஷ் ஆகாமல் போயிடுச்சு அப்படின்னா அது ஹியூஜ் ரிஸ்க்கு. பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்னை பொறுத்த வரையும் என் கையில் இருக்க டேட்டாவை பொறுத்த வரையும் இந்த பொசிஷன் ப்ராஃபிட்டுக்கு வரணும். பிளைண்டாக நான் டேட்டா வச்சு ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கேன், வேறு ஒன்றுமே கிடையாது. என் கையில் வேறு ஒன்றுமே கிடையாது. ஈவன் லாஸ்ட் வீக் பொசிஷன் பார்த்தீங்கன்னா கூட நான் லோட் பண்ணி காமிக்கிறேன் வேணா last week data. So last week close ஆகும்போது இப்போதைக்கு இந்த பொசிஷனோட கிரெடிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சம்திங் 1559 இருக்குது. லாஸ்ட் வீக் லோட் ஆகுது பாருங்க. லாஸ்ட் வீக் க்ளோஸ் ஆனது வந்து ஏடிஎம்மில் க்ளோஸ் ஆகும்போது 1182. ஸோ அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 400 பாயிண்ட் கிட்ட, 400 பாயிண்ட்டா 300 பாயிண்ட் சம்திங் இல்லை 400 பாயிண்ட்டு, 400 பாயிண்ட்டு கிட்ட இந்த ஸ்ட்ரைக்கில் தூங்கிட்டு இருக்குது. ஸோ அந்த 400 பாயிண்ட் எனக்கு ரியலைஸ் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, பட் லாஸ் வராமல் இருந்தால் சரி அப்படின்ற மாதிரி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Even last week end of the டேயில் ஒரு பெரிய மூவ் இருந்துச்சு. மார்க்கெட் ஆல்மோஸ்ட் 300 பாயிண்ட்ஸ் கிட்ட கடைசி ஒரு 1 ஹவரில் மூவ் ஆச்சு, 300 to 400 points. Even அந்த டைமில் கூட பொசிஷன் ஜஸ்ட்டு ஒரு வளையிற மாதிரி கீழே வளைஞ்சிட்டு திரும்பி மேலே வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி நடக்குமா என்னன்னுலாம் தெரியல. பட் பியூர் டேட்டா வச்சு உக்காஞ்சிக்கிட்டு இருக்கேன். இந்த டேட்டா என்ன ஆக போகுது அப்படின்றது எனக்கு தெரில. ஃபஸ்ட்டு கேஸ் வந்து தப்பாக போகலாம், ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம கீழே இருந்த டேட்டாவை ஒன்றும் சொல்ல முடியாது. பட் ஸ்டில் என்னை பொறுத்த வரையும் இந்த பொசிஷன் கண்டிப்பாக நாளைக்கு ஒரு 100% எனக்கு தெரிஞ்சு ப்ராஃபிட்டில் வரும்னு தான் நினைக்கிறேன். இன்கேஸ் ஒஸ்ட்டாக போச்சுன்னா ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, ஜஸ்ட்டு பொசிஷனை லாஸ்ட் புக் பண்ணிக்க வேண்டியது தான். போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஐவி வந்து கண்டிப்பாக கிராஷ் ஆகணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு இதுதான் பொசிஷனோட கண்டிஷன். ஒரு 30,000 ரூபா ஒரு லாஸில் போகுது அப்படின்ற மாதிரி வச்சுப்போம். நாளைக்கு பார்ப்போம் எப்படி ஓப்பன் ஆகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதை டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks.